ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இந்திய தொலைக்காட்சி முதல் முறையாக பிறந்த ரெண்டு மாதம் கூட ஆகலை. இன்னைக்கு நம்ம தென்னாவட்டோட பிள்ளை இருக்காளா மேய்ச்சலுக்கு வரப்போ போகிறோம். ஏன்னா அங்கே நான் பக்கத்தில் வயக்காடு தான் மேய்ச்சாங்க. சும்மா ஒரு வாரமாக இப்போ ட்ரைனிங் கொடுப்போம், டெஸ்ட்டு ஒரு வாரம் கொடுப்போம், மீதி நாள் ரெஸ்ட் கொடுத்துக்குருவோம் வெயில் குறைய வரைக்கும். இப்போதைக்கு சும்மா ஒரு டெஸ்ட்டு தான். மேய்ச்சலுக்கு வரப்போ போகிறோம், வாங்க ஆரம்பிப்போமா. தென்னாவட்டை தவிர அவன் மேய்ச்சலுக்கு வலிச்சுங்க அப்படி தவிர ரெடியாக வாங்க வாங்க. எதுக்கு கத்துற புதுசாக போகிற மாதிரியே போ, நேராக போ, புதுசாக போகிற மாதிரி வா வா. என் அத்தை நெல் இருக்குது, நல்லா நல்லா ராவிக்கிட்டு ஓடு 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 ஓடு. தெனாவட்டு மகளே இந்த இருக்கா அந்த இருக்கா அந்த வர அவர் அவங்க அம்மா உருண்டை மாதிரி இவ்வளோ உருண்டு கொடுக்க போகிறோம். ஒரு உருண்டு கொடுக்குற ஏத்தே ஏம்மா இந்தம்மா பண்ணுற அந்த ஒரு அவர் யாத்தே யாத்தே எங்கேயோ கூட்டி போகிறாங்க. வாடா வா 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 வா, ஒன்றும் இல்லை பாரு சாமி ஆட்டம் ஆடுறாங்க. வா வா. ஆ ஆடுங்க நல்லா உருண்டு கொடு கொடுங்க, வரைக்கும் வர உருண்டு கொடுக்கலையா? இங்கே பாரு வாத்தே நம்ம கண்டிக்குடி மகளே இப்போ இங்கிட்டு கத்துறா. அப்படி என்ன தெரியல, கால் முழு பையனை வீட்டில் விடாம விட்டுட்டேன். வா சரி இன்னைக்கு ஒரு நாள் வா ஓடி ஓடு. எதுக்கு சண்டை ஓடு. அவ கூட கத்தாம வர்றா, நீ எதை கத்துற? ஆ அத்தை வெயிலுக்குள்ளே வந்தால் கருத்து போவியா நீ? வா இன்னைக்கு. அவள் எப்படி அமைதியாக போகிறான் அந்த இருக்க வரா பத்தியா கூட பாரு. இவ கத்த அவ கத்துறா பாரு, பாசத்தை பாரு. நிறைய அவ கூட கத்த மாட்டேன்றா. இப்போ தான் வரா. நிறைய வீட்டில் விட்டு தனியாக விட்டா கத்துவா, கால் வேறு நடக்க முடியல. நீ ஒரு நாள் வா, ஏன்னா ஏற்கனவே நம்மள தொட்டு பார்ப்போம், முள்ளு தான் குத்திருக்கு. இப்போ இவ்வளோ வீட்டில் நல்லா புல் இருக்குது, ஆனால் வீட்டில் கத்தி பொம்மிப்பா. இவன் மேட்சில் வரண்டு வாடி அழகாக வீட்டில் விட்டுருக்கலாம். தண்ணி குடிக்கிறேன் போய் குடிச்சுங்க. லெஃப்ட்டு ரைட்டு போகிறவங்க எல்லாத்தையும் வீட்டு தண்ணியை குடிக்கிறவங்க, எங்கள் அம்மா தண்ணியை குடிக்க குடிச்சுங்க. எங்கே இருக்க நம்ம தெனாவட்டு மகன் எந்த இருக்காளா போகிறா, அவருக்கு அமைதியாக போகிறா. ஆ என்ன புதுசாக போகிற மாதிரி கத்துற? ஏ ஆத்தே என்ன ஆத்தே அப்படியே வரக்கூடாது. இன்றைக்கி ஒரு ரெண்டு வயக்காடு மேட்ச முடிய வரைக்கும் வா, அதுக்கப்புறம் முடிஞ்ச பேர் வீட்டில் இரு. அழுகிற அவர் வர்றது. அவள் எப்படி வர்றா புதுசாக வர்றதா கத்தியே குமிக்கிறா. நம்ம தெனாவட்டு மக்கா மூணு நாள் வர்றேன் வர துடிச்சா பயவில் வர்றேன். ஒரு நாள் கூட்டுக்கு வந்துட்டு வயக்காடு மேட்ச மாதிரி கொஞ்சம் கூட்டு வருவான். நல்லா அங்கிட்டு குழக்கம் இருக்குது, இருந்தாலும் இறை கிடைக்காது. இருந்தாலும் அந்த வெயில் செட் ஆகணும், அதுக்கு ஓடி ஆடி ஒரு கையால் வரப்போ வந்துடும். ஏன்னா இப்போ வந்து லைட்டாக டெய்லியும் கொடுப்போம். ஏன்னா ரெண்டு மாதம் கிட்ட ஆக போகுது, சரியாக போகும். பயவலைக்கு இன்றைக்கி அவளுக்கு பேர் வச்சிருவோம். இன்னைக்கு நீ மேய மாட்டடி நீ பாரு. ஆனால் தெனாவட்டு அப்படிலாம் கிடையாது, கழட்டி விட்டுருப்பா. நீ எங்கிட்டும் போடி என் வகுத்த நீ நெப்புத்துக்கிறேன் இவ அப்படிலாம் பாசம் காட்ட மாட்டான். இந்த ஓடி பிடிச்ச பிடிச்சி விளாட்ற அவர் முன்னாடி ஓட. ஆனால் இவ கொஞ்சம் வெயில் தாங்கும்னு நினைக்கிறேன். கருப்பு தோல் இப்போ வெயிலே நனாலே போட்டால் போதும். வா இங்கெல்லாம் மேய வேணாம், அங்கே மேய்ச்சல் இருக்குது வா. தலகு அத்தே வாடி வாடி நீ வாடி. தண்ணியை குடிக்காதுன்னு சொன்னால் கேட்குறியா? கம்மா தண்ணியை குடிச்சு விட்றா. அவள் எங்கே இருக்கான்னு தெரியல. நம்ம நம்ம பொம்மை ஜப்பான் பொம்மை டோக்கியோ பொம்மை ரெண்டு பேரும் காணாமே. முன்னாடி தான் போயிடுச்சோ. இதான் வருது இல்லை ஜப்பானு ஜப்பானே. குதிரைப்பாண்டி நேற்று மாதிரி நீ வாடு தாகத்துக்கு நீச்சடிக்க தவிர இவ்வளோ கிணத்துக்குள்ள தவிட்டா ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யலைங்க. அந்த பழ தண்ணி என்கிட்ட சேர்ந்துக்கிச்சு. தண்ணியை நல்லா குடிச்சுட்டியா? கத்திரியா யாத்தே எப்பேன்றியா? ஐயோ உள்ள கத்திரியா யாத்தே எப்பே யாராவது காப்பாற்றுங்க கிணத்துக்குள்ள விழுது. நான் என்னடா இது சாப்பிட்டு எதிர்த்து பார்க்குறேன் விந்தானாக்கா பரவாயில்ல எங்கிட்ட பரவாயில்லங்க. படியளவு தண்ணி அடைஞ்சுங்க. ரொம்ப அடியில் மொட்டை கிணறா இருந்துச்சுன்னா சிலது படிக்கட்டுலாம் மெதுமாக இருந்துச்சுன்னா தூக்குறது ரொம்ப கஷ்டம். என்கிட்ட படி இருந்துச்சு. ப இவ்வளோ விழுகும்னு நினச்சேன், விழுந்தே போச்சு சொன்ன மாதிரி. ஏன்னா தண்ணி எத்தனை நேரம் தாங்கும்? தண்ணி வயக்காட்டில் எதுவுமே இல்லை. அங்கங்கே மோட்ரு பாய்ச்சினா தான் தண்ணி. நீ வேணும் தண்ணி பாய்ச்சுறாங்களான்னு தெரில. இல்லாட்டி கம்மாய்க்கு நேரம் ஓடி வந்துடும். கம்மாய்க்குனா என்ன நெத்துப்புறம் ஓடி போயிடா, அதுக்கு தான் சிரமப்பட்டுக்கிட்டு வர மாட்டாப்புல இருக்குது. இன்னைக்கு பாப்போம், இல்லாட்டி கம்மாய்க்கு தான் பத்தணுங்க.
ஓ ஓடி அந்த கத்தி கத்துறா கண்டி குட்டி எங்கே இருக்க கண்டி குட்டியே? யாத்து எப்பே எங்கே நம்ம இருக்க தெனாவட்டு மகளே என்ன பண்ணுற? நெத்து பறக்கிறியா? இருக்க வர்றிய நெத்து எல்லாம் என்ன ட்ரைனிங் வந்தா நீ இப்போ யார் பறக்கிட்டா முத்தலகை பறக்கிட்ட பரவாயில்ல. ஆமாடா நீ தான் சின்ன பிள்ளை கையில் வந்துக்காரு மற்றதை கொடுக்கா திங்காது. எங்கே பைலட் பாபி பாபி இந்த பாபி ஏ பாபி இந்த இருக்கிற கையில் தின்றி. ஆ அப்படி தின்றி. நம்ம தெனாவட்டோட பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா சொன்னால் நம்ம பாட்டிக்கே கருத்தவனம்னு வச்சிருக்கோம். ஏன்னா இது கொஞ்சம் கருத்தான வனம், கருத்த வனம். வயலுக்கு கருப்பாக இருக்கனால வயல் எங்கிட்ட வெயில் அடி தாங்குது. இல்லாட்டினா நேரம் நாக்கா தொங்க போட்டுருக்கோம். அங்கேருந்து வரவங்களும் தாங்க போட்டிருக்கோம். வரும் மூச்சு வாங்குது ரொம்ப பயவிலைக்கு. கருத்தவனா என்ற ஒரு ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்தால் சரியாக போகும். சுத்த கருப்பாக பயவிலைக்கு இருந்துச்சு போயிட்டோம். பால் மப்பில் தெரியுது. பாலில் இல்லாட்டினா அந்த குட்டி இந்த அளவுக்கு வந்திருக்காதுங்க. பிறக்கிட்டீங்களா நல்லா கருக்கு முறு கருக்கு முறுக்குண்டு எங்கிட்ட ஒத்த நட கிடைக்கிறது இப்போலாம் தங்க முடியே கடிச்சுக்க விட்டுறாதீங்க. நல்லா நிறுத்தம் பார்க்குறேன். ஸ்கைபால் என்ன பண்ணிக்கிறீங்க நீங்களும்? என்ன பறந்துருப்பீங்களே பத்து மரம் பறக்காம இருக்கீங்களே. எங்கே வேறு நண்டு நண்டை நானும் பார்க்கலங்க. இந்தா இருக்கா பயவில் எங்கிட்ட ஓடிருப்பா. வாங்க அங்கிட்டலாம் போனால் ஒன்றும் கிடையாது. சொன்னா கையில் பூச்சே வந்துரு பாரு. எங்கே வராங்க பாரு, தனித்தனியாக அவங்க மேற்கு பக்கம் போகிறாங்க. வாங்க அங்கிட்டு போய் நெத்த பறக்கிட்டு அப்புறம் போவோம். ஒரே தவாய் கிடக்கு. ஏம்மா நீ தான் முதலு கச்சா ஜெசிக்கா ஓடுறக்க வில்லன்லாம் மோசமாக டேஞ்சர்ஸ் பண்ணலாம். கரடி அது போகும். இந்த மொசக்குட்டி வேறு சேர்ந்துக்கிட்டாங்க இதில் வேறு. மாயக்கா நீமா நல்லா வருவீங்க. வா எல்லாம் பாதி பேரை காணா பாதி பேருங்க மட்டும் வர்றீங்க. பிரிஞ்சிடுறீங்க வரும்போதே. டைரோஸ் என்ன ஓடலை நீலாம் முத்தலையே ஓடு நெத்து காலியாக போகுது. இங்கிட்ட உள்ளே போச்சா சண்டை ஓட்டு அடிச்சு பிடிச்சி சாப்பிடு போ. இந்த ரெடி ஆகிட்டேன் மைச்சர் மாயக்கா அவங்க அக்காலாம் அடிச்சுட்டா வரு போ. இந்த இருக்கு ஒரு அது கரெக்டாக பறக்கிறாங்க ஒரு அப்படி கரெக்டாக பார்த்து பறக்கணும். நல்லா தின்னுங்க. ஏ பைலட் பாபி எங்கே வந்த? நீ ரொம்ப லேட்டு போ. ஓடி ஓடி ஓடிடா. ஏ அத்தே ஏ ஜப்பானா டோக்கியோப்பா? என்ன ஜப்பானு? நீ எங்கே வந்த ஜப்பான் போம்மா? இங்கிட்ட அவ்வளோ கணா ஓடி பா பா. அவ்வளோதானா என்ன இருக்கீங்களா? டோக்கியோவா? ஏ யாத்தே டோக்கியோவா ஜப்பானாவ? தின்றா பரவாயில்ல, தின்றாலும் திண்டுக்க. இங்கிட்ட யார் பேட்மேன் முத்தலகே கிடைச்சா கிடைக்கல முத்தலை பையில் கிடைக்கல போல. இந்த இருக்கு இதில் பிறக்கி எடுத்து கொடுப்போம். பையில் எங்கிட்ட சிக்க மாட்டேங்குது. ரெண்டு மூணு தேடி பிடிச்சி என்ன நூறு யாருக்கு அது கருவச்சியா? பிறகு பிறக்கிட்டியா முத்தலகு என்ன இருக்கா? இருந்தானே முத்தலகு இந்த இந்த முத்தலகு ஐயா பாரு கிறுக்கி பாரு முத்து நேற்று பாரு வேணாமா பாடுறா வேணான்றா. அங்கிட்ட நெல் இருக்கிறதுனால கொஞ்சம் நேற்று மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா தான் மேய்க்க போகிறோம். ஏன்னா வெள்ளாடு ஓயாமல் நல்லா தான் இருக்காங்க. நம்ம பழுன்னு கம்மா பண்ணலாம் முந்தானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தாங்க. ஆனால் செமிச்சிக்கிச்சு ஒன்று ஒன்று சின்ன குட்டியும் செமிக்காது. பாப்பிலாம் செமிக்க மாட்டா, பாப்பியோட அண்ணன் செமிக்க மாட்டான். அவன் எங்கள் அம்மா பண்ணி எங்கிட்ட கொஞ்சம் தள்ளி கொடுத்துக்கிட்டேன். தண்ணி கொஞ்சம் லேட்டாக மாதிரி தண்ணி விட்டோம். அதனால தான் தள்ளி கொடுத்தேன். இல்லாட்டி அப்படியே திண்டோடனே தண்ணி விட்டோம் அவர் ஊற்றி போகும். இன்றைக்கி அங்கிட்டு தான் போகிறோம். ஆனால் இன்னும் என்ன செம்பரி நேரத்தையும் மேய்ச்சிருக்கோம். நெல்லாக இருக்காது. நீங்கள் வாரப்பில் மேயலும் நம்ம அந்த ஓரத்தில் கொடி கிடி கிடச்சாலே போதும். இல்லைங்க அவன் எல்லாம் முந்தி போகிறான். நீலாம் பறக்க மாட்டான். இந்தா இங்கே பாரு என் கையை பாரு. ஆ என்கிட்ட வந்தேன்னா அவனுக்கு அப்பப்போ நெத்து கொடுத்துட்டே இருப்பேன். தின்னு அப்படி கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு. என்ன கச்சா நீ சின்ன பிள்ளையா? நீ ஒரு வாரத்தில் இப்படி தாண்டி சின்ன பிள்ளை தின்றி. என்னாச்சு சளியெல்லாம் பிடிச்சிருந்துங்க தான் கொஞ்சம் பரவாயில்ல. பய உள்ள இவ்வளோ மோசமாக போயிட்டாளே. இது கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தணும். சரி கருத்த போனாம் இங்கே பாரு யாத்தே நாக்கு வெளியே வந்துச்சு.
இப்பயே வந்துச்சு வா, அவ்வளோதான் வந்துட்டாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துலாம் அங்கே போயிடலாம். இதை தாண்டி அதை தாண்டணும். கண்ணு மையே நீலாம் நேரம் சொன்னா குட்டி அந்த பக்கம்லாம் போனட்டா விடிய விடிய மஞ்சாலும் உண்டு இங்கே வருக. இப்படியே இப்படி ஆகி போச்சாங்க ஒரே மாதத்துக்குள்ளே. வயக்காடு மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, என்கிட்ட நெல்லு கில்லு போடாத, பச்சை எங்கேயும் பார்க்க முடியாது. ஆடு மாடெல்லாம் வளர்க்க ரொம்ப கஷ்டம். இந்த காஞ்ச புள்ளையே கடிக்கணும். கடை மாடு கூட இந்த ஏரியா பக்கம் வந்தாலும் தின்னவே தின்னாது. நம்ம வெள்ளாடெலாம் எப்படி மேயுமா? அதுக்கு தான் எங்கிட்ட வயக்காடில் கொஞ்சம் பச்சை கிச்சை இருக்கனால எங்கிட்ட பொழுது ஓடிக்கிருக்கு. அது போக நம்ம கன்னிக்குட்டி மாளுக்கும் பேர் வைக்கல, அவளுக்கும் இன்றைக்கி பேர் வச்சிருவோம் பயவில்லை. அவளாக ரெண்டு பேரும் அவளும் கருத்துக்கணும்னு சொல்லுவாள். ஏன்டா வந்து நம்ம ஆளுக்கு வீட்டில் நல்லா காத்தாய் காற்றுல படுத்திருப்பேன், இங்கே வந்து ஏன்டா வெயில உசுறு எடுக்கிறேன் பொம்மையெல்லாம் கத்துறா. அது சின்ன பொம்மை இருக்காள் அவளாம் ஆத்தரி ஆத்தா என்னை வீட்டிலே விட்டுக்கிட்ட நம்ம பாட்டுக்கு இருந்து இருந்தான்ற வர்றாள் வர்றாள் இப்படியே ஒன்றா வராள். ஏ டைனோஸே, நீலாம் முதல் ஆவாரம் பூலாம் சாப்பிடுவா, சின்ன வலிச்செல்லாம் சாப்பிடுவா. சில இது காயை சாப்பிடும், இந்த இந்த மாதிரி நெத்தை சாப்பிடாம ஆவாரம் காய் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம சின்ன வலிச்சு சூப்பராக சாப்பிடுவான். சித்துப்பு எல்லாம் திண்ட பின்னாடி வர சித்துப்பு நிறைய நெத்து கிடச்சி பரவாயில்லைங்க. இந்த மரத்தில் எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சீமா நெத்து விழுக ஆரம்பிச்சிருச்சு. வாடா கம்மா பாண்டி அம்மா பாண்டி வாடா, நீ எல்லாம் முந்தனம்டா, தண்ணியாக கம்மியாக குறையா கேட்குறியா நீ? ஏத்தே ஏத்தே விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஒன்றும் இல்லை. உனக்கு பேர் வச்சிருவோம். இவளுக்கு என்ன பேர் பேர் வச்சிருக்கோம்னா பெண் குயின். ஆத்தே ஆத்தே விட்டுட்டு போவாரு கத்துறா. பெண் குயின் வச்சாச்சு. ஆளே ஆளை பெரிய சாமி ஓரி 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 புட்டியா ஆத்தே சரியான மொச குட்டி நீதான் ஓடு போகிறான் இருப்பா வேகமாக போய். ஆமாம் விடாமல் வேகமாக போகிறேன். அது நரி கிடையாது பூச்சி. நீ வாடு உங்கள் அம்மா நினைக்கிற அவள் முட்டி தூக்கிடுவா வாய்வில். மோசமானவ பூச்சி, காக்கா பூச்சி. மரத்துலேருந்து கொஞ்சம் காஞ்ச வேப்பலை இல்லை அப்படி இதில் அதைத்தான் பெருக்கிருக்காங்க. எங்கிட்ட வேப்பலை பிறக்கம் கொஞ்சம் நல்லா தாங்க. அப்படியே மேயிருங்க மேயெல்லாம் நல்லா கட்டுலாம் நிறையா தூக்கிட்டாங்க வேறு. இன்னும் கொஞ்சம் கட்டு இருந்துச்சு, அதையும் தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரில. பூச்சி கச்சா பறக்குங்க, நல்லா நெல் பறக்குங்க, நிறையா இருக்குது. என்ன இருக்க செம்பரி ஆடு நேற்று அடித்து காலி பண்ணிச்சுங்க. இன்னைக்கு காலையில் வந்து கொஞ்சம் இந்த ரெண்டு குண்டுலையும் நிறையா வைக்க கட்டு தூக்காமல் இருந்துச்சு, தூக்கிட்டாங்க உனக்கு. இந்த செம்பரி ஆடு வரும், அங்கிட்டு கிடமாடு வந்துடும். வரப்பு புல்லெல்லாம் கிடமாடுக்கு, உள்ளே இருக்க அந்த நெல்லுகள்லாம் செம்பரி ஆடுங்க. இவங்க பசங்க வெள்ளாடு மேய்ச்சா அவ்வளோதாங்க. இந்த இந்த கொடி இருக்குது, இந்த அங்கிட்டு நேற்று மேய்ச்ச கொடி இருக்குது, அவ்வளோதாங்க. இந்த அந்த முள்ளுக்குள்ளே கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு மூணு நாள் அது கூட தாண்டாது. இந்த இதெல்லாம் இன்றைக்கி அடித்து காலி பண்ணிடும். இப்போ நம்ம நிற்கிறோம்ல இந்த ஏரியாவில் வந்து அக்ஷயா நெல் போடாமல் ஐஆர் இருபதுன்னு அந்த நெல் தான் போட்டிருக்காங்க. அது வரைக்கும் ஃபுல்லாகவே ஐஆர் இருபது தான். இந்த வட்டம் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக பிடிச்சிருக்குன்றதான் சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இருங்க உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு. இந்த இருக்கா பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கணும். நாற்று இந்த இந்த ரெண்டு மூணு நாள் தான் நட்டிருப்பாங்க, அவ்வளோதான் நட்டிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் பிடிச்சது. இந்த மாதிரி கொஞ்சம் கேப்பு விட்டாங்க, கலந்து விட்டுருக்காங்க. அதனால தான் இவ்வளோ அளவு பிடிச்சிருக்காங்க. இதுவே நெருக்கி நட்டிருந்தாங்கன்னா இந்த அளவு வந்திருக்காது. எனக்கு தெரிஞ்சு இதான் சரியான கேப்பு. இந்த அளவுக்கு இந்த வட்டம் கம்மியாக கேப்பு விட்டு தான் நட மாட்டாங்க எப்பயுமே. ஆனால் இந்த மாதிரி கேப்பு எப்படி எதார்த்தமாக விட்டுட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நெல் இப்படி கட்டை பிடிக்கணுங்க. இந்த பிடிச்ச கட்டை இப்படி பிடிக்கணும். இதான் நெல் அளவாக பிடிச்சா தான் நெல் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு இரநூறு மூடை கிட்ட அசால்ட்டாக இதெல்லாம் இரநூறு மூடை வந்திருக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக அடித்து சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் தங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் இருக்குது. நம்ம வயக்காடு ஃபுல்லாமே அக்ஷயா நெல்லுன்னு போட்டிருக்காங்க. இங்கிட்டு ஃபுல்லாக ஐயாறு இருபது அப்படின்னு போட்டிருக்காங்க. அது போக வேறு ஒரு ரகம் புது ரகம் என்னமோ சொன்னாங்க. என்னன்னு தெரியல. இப்போ கோடைக்கு ஒரு ரகம் போடுவாங்க, கோடைக்கு கொஞ்சம் வறட்சி தாங்கி வர்றதுக்காக. அது இது மழை காலத்துக்கு அடமழைக்கு வந்து ஐயாறு அக்ஷயா தான் இந்த ஏரியா போடுறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியா தாங்க. ஆனால் எல்லாமே ஹைப்ரிட் தான். எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ சீக்கிரம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் போகிறதா வேண்டியது. அது போக கருது அறுப்பு கரெக்டாக சூப்பராக தரையொட்டி அறுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த இதெல்லாம் காட்டலாம். இப்போ காட்டின அதே மாதிரி தாங்க அப்படியே அழகாக முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு செலவு. இந்த போன வருஷம் பல தூரம் வெட்டி வாங்க, இந்த வருஷம் இந்த அளவுக்கு கேட்புனாங்க. இந்த ஒரு செல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போல் இன்னும் அடி ஒட்டியாக இருக்கலாம். ஏன்னா அப்படி கொஞ்சம் அடி ஒட்டி கரெக்டாக ஓட்டினா தான் நல்லா காய விட்டு ஓட்டினா தான் வண்டி இறங்காமல் இருக்கும். வைக்க வெட்டுன்னு சொன்னால் நம்ம இது ரெண்டு குண்டுலையும் சேர்த்து நாற்பது கட்டுக்கு மேலே இருந்துச்சுங்க ரெண்டே குண்டில். ஏன்னா வைக்க அந்த அளவுக்கு சேரும். இதெல்லாம் ஈஸியாக சேல்ஸ் பண்ணி நல்லா பச்சை வைக்க இதெல்லாம் காயப்பட மாட்டாங்க. எவ்வளோ சீக்கிரம் கட்டி சில பேர் கேரளா பக்கம் கொண்டு போயிடுவாங்க. அதிகமாக கேரளா பக்கம் தான் போகுது. அடியொட்டி இந்த வட்டம் எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அடியொட்டியாக இருந்தால் தான் வைக்க சேரும். மேலோட்டமாக இருக்கணும்னா வைக்க சேராதுங்க. எனக்கு இந்த இங்கேயே நூறு கட்டுக்கு வந்திருக்கும், சால்ட்டாக வரும். ஓடா உள்ளே நல்ல நிழல் இருக்குது, நல்லா நிழலேண்டு மேலே நல்லா கொடி இருக்குங்க. பார்த்தா அவங்களை எப்படி பச்சை பசேன்னு இருக்குது, எப்படி இருக்குனுங்க. நல்லா இந்த இந்த ஃபுல்லாமே நல்லா கொடி இருக்குது. நீங்கள் என்ன நெல் பறிக்கிறீங்க? எலியம்மா எலியம்மா புளியம்மா நெல் பறிக்கிற நீயே? ஆ எலி ஏ எலி எலி யார் வெள்ள மாட்டா டூ நீ செஞ்சுட்டாடா. ஏ வெள்ள மாட்டா பர்றா நெல் பறிக்க கோரப்புல பறிக்கிறியா? அப்படி பறக்கு கிரேஷே இங்கேயே சுற்றி வந்துட்டீங்க. இப்போ தான் வந்து நின்றுருக்க. ரொம்ப பார்க்க அப்ராணியாக இருப்பா. ஆனால் செய்கிற வெள்ளத்தனம்லாம் இருக்கே, மோசமான வெள்ளத்தனம் கிரேசி, ரொம்ப டேஞ்சரஸ் வெள்ளம். ஆஹா இந்த இடத்துலாங்க நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த இடத்துல நல்லா வெயில், பாலைவனத்தில் ஒரு சோலை இருக்க மாதிரி அந்த அளவுக்கு நல்லா சில்லு சில்லுன்னு இருக்குப்பா. எங்கிட்டோ மரம் நிற்கிறதுக்காக கிடச்சிச்சு, இல்லாட்டி வெயில நின்றுக்கிட்டு இருக்கணும். வங்கோலையாக நிற்பாங்க. டைனோஸ்லாம் நிற்கிறான். டைனோஸ் ஐ டைனோஸ் நல்லா இருக்கா? கச்சா கச்சாலாம் செனக்குட்டியை விளாம் நல்லா ரெண்டு மேலாம் நல்லா இருக்குந்தா. இந்த பூக்களை செம்மையாக திம்பாங்க. இந்த இருக்கா நீல கலர், எல்லோ கலர், சரி ப்ளூ கலர் இது நல்லா இருக்கா? அந்த நல்லா சூப்பராக கடிப்பாங்க. தான் கடிச்சிக்கிருக்கா கச்சா. என்ன மயக்கா என்ன கத்துறாங்க? ஆஹா பைபிள் இவ்வளோ நிற மாதம் தான் இருந்துச்சு, இவ்வளோ கத்துறா. எனக்கு தெரிஞ்ச நிற மாதம் ஆனால் பையெல்லாம் நல்லா இறக்கிருந்தா பாப்பா எப்படின்னு. ஆ சரி சரி ஒன்றும் இல்லை, இங்கே தான் இருக்கேன் மாயக்கா, இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். நம்ம மாயக்கா குட்டி ஓட போகிறாங்க. அவள் டேட் எப்படின்னா அக்டோபர் பதினஞ்சு இப்போ ஆடு வரட்டினா. இப்போ வரைக்கும் டேட்டு இன்றைக்கி மார்ச் எட்டு, உங்களுக்கு மார்ச் ஒம்பது தான் வீடியோ வரும். அது இது வரைக்கும் என் டோட்டலாக கணக்கு பார்த்தா நூற்றி நாற்பத்தி நாலு கணக்கு வருது. பாப்பா தலையத்து ஏன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டின்னா கொஞ்சம் நாள் நூற்றம்பது கிட்ட போகும். ஒரு குட்டினா நூற்றி நாற்பத்தஞ்சு வரும், நூற்றி நாற்பத்தி மூணு வரும்னு நினைக்கிறேன். பாப்பா ஆனால் கத்துறா பருவம். ஆனால் பையன் நல்லா காம்பளெல்லாம் ரெண்டு காம்பளை நல்லா இறக்கிருந்தா நம்ம கண்ணுமையை விட பாப்பா பார்த்தா தான் தெரியும். தண்ணி கூட உடஞ்சிருச்சுங்க. இந்தா ஆமாம் தண்ணி கூட உடஞ்சிருச்சு. ரொம்ப சிரமப்படுது நம்ம மாயக்கா. போய் படுக்கிறா பாரு. அவ சும்மாவே ஒன்று ஒன்று பார்த்தா கொஞ்சம் அத்து ஒரு வழியாக எப்படியோ குட்டியாக போட்டாங்க. கொஞ்சம் இதான் புள்ள, கொஞ்சம் நீ வாடு எங்கிட்டு ஓடி போயிடாத.